வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 29/11/2025 நமக்கு இன்றைக்கி காருண்யாவோட குழுக்கள் இருக்குது. ஏன்னா காருண்யா பொறுத்த வரைக்கும் போன வாரம் நமக்கு ஆடலை. போன வாரம் ஸ்வர்ணா கிலா அந்த இதுக்கு பதிலாக நமக்கு வந்து பூஜா பம்பர் ஆடிருந்தாங்க. அதனால் நமக்கு வரல. சரியா? இப்போ 500 அப்படிங்கிற ரிசல்ட்டோட நின்றுச்சு. அதுக்கு முதல்ல வந்து ஃபஸ்ட்டு 732 5 ஆடினாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் 880 கொஞ்சம் வித்தியாசமாக ஆடினாங்க இல்லையா? அதுக்கப்புறம் 500ன்னு வச்சு ஆடினாங்க, 0 மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அது மாதிரி இந்த வாரமும் நமக்கு ஏதாவது மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நேற்று நம்ம கொடுத்ததில் ரொம்ப சூப்பராக 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருந்துச்சு. நம்ம தான் வரும்னு எதிர்பார்த்தோம். 48 வந்துருச்சு பாருங்கள். நமக்கு வந்து 648ன்னு எதிர்பார்த்தோம், வந்துருச்சு. நமக்கு 048ங்கிறது நமக்கு வின்னிங் நம்பரு. அருமையாக மேட்ச் ஆயிருந்தது. நல்லாவே நல்லா சொல்லி தான் கொடுத்தாங்க, கண்டிப்பாக வரும்னு. அதே மாதிரி இந்த ட்ராவ்லையும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொடுக்கப்பட்ட நம்பர் 799ன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 048, 732. அது போக இன்றைக்கி வின்னிங் நம்பர் வந்து போன வாரம் 500ன்னு கொடுத்தாங்க. சரியா? ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்துருந்துச்சு. அதே மாதிரி நம்மளுடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அதில் வேதா ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய, அதாவது வேதிக் அஸ்ட்ராலஜின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். இந்த வேதிக் அஸ்ட்ராலஜியை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய விஷயங்கள் நம்ம அதில் மேப் பண்ணி கொண்டு வரோம். அதில் குறிப்பாக வந்து உங்களுடைய ராசி உங்களோட நட்சத்திரத்துக்கு பேஸாக வச்சு நம்ம நிறைய விஷயங்கள் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதில் வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு என்ன நடக்கும் நடக்காது அப்படிங்கிறது நம்ம ப்ரிடிக்ஷனோட சேர்த்து கொண்டு வரோம். ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய பேர் வந்து மினிமம் வந்து ஒரு 30 செகண்ட் தான் எடுப்பாங்க. நம்ம வந்து ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஒரு ராசிக்கான ப்ரிடிக்ஷனை கொண்டு வந்து கொடுக்குறேன். அது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக யூஸ் ஆகும். இந்த அன்னைக்கு இது வரும், இது வராது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லுவோம். அந்த அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு சில விஷயங்கள் ட்ரா பார்க்க எடுத்துக்கிட்டு நீங்கள் அதை செய்யாமல் இருக்கிறது நல்லது. இப்போ எப்படி நம்ம கெஸ்ஸிங்கில் கொண்டு வரோமோ அதே தான் இங்கேயும் ஜோதிட கணிப்பு, இது கெஸ்ஸிங் கணிப்பு, அவ்வளோதான். இதை தான் நான் தெளிவாக சொல்கிறேன், உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேருக்கு வந்து இது கிடைக்கணும், இது கிடைக்காது, இது கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற நிறைய விதிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேத ஜோதிடத்தில் நிறைய வந்து விதிகள் இருக்குது. அதனால் நம்ம வச்சு அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்து கொடுக்குறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் நடக்கும். சரியா? அதனால் சொல்கிறேன். சரிங்க, நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். அதில் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பகிர்ந்துட்டு வரோம். சரியா? அதே மாதிரி நமக்கு நீங்கள் யாராவது நீங்கள் டியர் விளையாண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா டியர் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து தொடர்ந்து டியருக்கும் கொடுத்துட்டு வரோம். அதில் ஆல் போர்டு மட்டும் இப்போதைக்கு நம்ம ட்ரையல் வெர்ஷனாக கொடுத்துட்டு வரோம். இனி அடுத்தடுத்து தான் வந்து நமக்கு full and full full digit நம்ம கொடுப்போம். அப்போ வந்து இன்னும் போக போக வந்து ட்ரையல் வெர்ஷனே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 நம்பர் 1 நம்பர் கொடுக்கலான்னு இருக்கிறோம். கண்டிப்பாக அது வரணும். நேற்றே வந்து நம்ம 2 நம்பர் தான் கொடுத்தோம். அழகாக மேட்ச் ஆனிச்சு. 2 நம்பர் தான் ஆல் போர்டு கொடுத்தா ஒரு நம்பர் சூப்பராகவே வந்து விழுந்துச்சு. அது மாதிரி நம்ம ஆல் போர்டில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இது வரப்போகுது அப்படின்னு நம்ம டிஎல்ல கொடுக்குறோம். கண்டிப்பாக நீங்கள் வாங்க. ஏன்னா கேஎல்ல நம்மளால் முடியல அப்படின்னா டிஎல்லையாவது நம்ம வின்னிங் எடுக்கணுங்கிற நோக்கம் தான் அதை நம்ம ஸ்ட்ராங்காகவே கடைப்பிடிக்கிறோம். சரி, அதே மாதிரி இன்றைக்கி இந்த 735 அப்படிங்கிறது நமக்கு ஓல்டு ரிசல்ட்டாக இருக்குது. 880 500 அப்படி கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சேம் டைம் கொண்டு வர 799 டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குமா என்னன்னு தெரியல. அதே மாதிரி 048 இது நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 732 போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 500. இப்போ இதில் வந்து நமக்கு ரெண்டு இடத்துல டபுள்ஸ் கிடச்சிருக்கு. ஒன்று நல்லா கவனம் பாருங்கள், 799 டபுள்ஸ், 500ங்கிறது டபுள்ஸ். இப்போ இதை வச்சு நாளைக்கான டபுள்ஸ் ஆடுவாங்களா அப்படின்னா காருண்யா ப்ளஸ் ஆடுவாங்க, காருண்யா ஆடுவாங்க, காருண்யா ப்ளஸ் டபுள்ஸ் ஆடுவாங்களான்னு தெரியல. போன வாரம் ஆடி இருந்தாங்க, அதே மாதிரி இந்த வாரம் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? உங்கள் கணக்கில் எதுவும் மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கரண்ட் போயிடுச்சு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரியா? இப்போ நமக்கு இதில் பெண்டிங் நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பார்ப்போம். பெண்டிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரக்கும் வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு A board B board C board பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் வந்து நமக்கு 20, பி போர்டில் வந்து நமக்கு 37. இதில் ஆக்சுவலாக வந்து ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. நமக்கு 1ஆம் நம்பர் தான் கணக்கிலே வரமாட்டேங்குதுங்க, என்னன்னே தெரில. நமக்கு 6ஆம் நம்பர் வருது, நேற்று கொடுத்தலையும் சரி முந்தா நாள் கொடுத்தலையும் சரி தொடர்ந்து 1ஆம் நம்பர் கணக்கிலே வர மாட்டேங்குது. ஆனால் இது பெண்டிங் மட்டும் அப்படியே நின்றுட்டே இருக்குது. நாளைக்கு வருதா இல்லையான்னு பார்ப்போம். சரிங்க. அடுத்து 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 14, சி போர்டில் நமக்கு 8. அடுத்து 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 15, சி போர்டில் வந்து நமக்கு 9. அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 2, சி போர்டில் 2 தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். இங்கே பாருங்கள், 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 14 8ங்கிறது. அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8 15 9 தான் இருக்குது. சரிங்க, அதை கணக்கு பண்ணுறது. அதே மாதிரி 4 நம்பர் அதே தான், ரெண்டு ஒரு போர்டு தான் பெண்டிங் இருக்குது. அதே 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா எனக்கு 2 போர்டு 14 1 26. அடுத்து நமக்கு 14 4 3 ஒரு போர்டு தான் பெண்டிங் இதில். அடுத்து 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 7, சி போர்டில் 18, இது ஒரு போர்டு பெண்டிங். அடுத்து நமக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 15, சி போர்டில் நமக்கு 0. இன்றைக்கி வந்துச்சு 0, 8ஆம் நம்பர் தான் வந்துச்சு. அடுத்து 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 5, சி போர்டில் 4. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 21 நாள் இருந்துச்சு, இன்றைக்கி வந்துருச்சு. நீ பி போர்டில் மட்டும் ஒரு 13 நாளாக பெண்டிங், சி போர்டில் 4, இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. பட் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. இதில் வந்து நமக்கு 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங்கு. சரியா? அடுத்து 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங்கு. அதுக்கு அடுத்தபடி ஏதாவது பெண்டிங் நம்பராக இருக்குன்னா 6ஆம் நம்பர் இல்லை, 1ஆம் நம்பர் கூட இல்லை, 1ஆம் நம்பர் 2 போர்டு, 6ஆம் நம்பர் கூட இல்லை, 2 போர்டு தான் அதிகமான பெண்டிங். 5 1ங்கிறது தான் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை பேச வச்சு கூட ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு போர்டு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்கும். 6ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஒரு போர்டு பெண்டிங்கு, 7ஆம் நம்பர் வந்து சி போர்டில் ஒரு நம்பர் பெண்டிங்கு, 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் ஒரு போர்டு பெண்டிங்கு, 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ஒரு போர்டு பெண்டிங்கு. சரி, அது மாதிரி நிறைய ஒரு ஒரு போர்டு பெண்டிங் தான் நிறைய நிற்கிது. பட் 2 போர்டு பெண்டிங்னு எடுத்திங்கன்னா 5ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் தான் அதிகமாக 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. சரி, அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு 2ஆம் நம்பரும் சேர்ந்து வர வாய்ப்புகள் இருக்குது. நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். நம்ம போன ட்ராவலே நம்ம நேற்று போடும்போதே நம்ம சொல்லிட்டோம், இன்றைக்கி போடும்போதே சொல்லிட்டோம், கண்டிப்பாக நமக்கு 7 2ங்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கலாங்கிற கணக்கு கொண்டு வந்தோம். இருக்குதான்னு பாருங்கள். அதே மாதிரி 1 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 9, அதே மாதிரி 5 0 இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. எனக்கு 4ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 2ஆம் நம்பரும் கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருக்கும். நாளைக்கு யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் அது மாதிரி தான் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 764, 645, 576, 745. அதுக்கு அடுத்தபடியாக வந்து 564, 647, 475, 456, 674, 475, 74, 54. சரியா? இது மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 74, 46, 45, 76, 54, 64, 65, 47, 45, 57. அதே மாதிரி 47, 76, 67, 75, 46, 54, 64. சரிங்களா? இதுதான் வருதுங்க. சரிங்க, இப்போ நாளைக்கு என்ன தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், இன்றைக்கி அடிக்கப்பட நம்பர் என்னங்க? 0. 0 சின்ன நம்பர் தானே. ஏன்னா முதல்ல எடுத்தோடனே பெரிய நம்பருக்கான வேல்யூ போச்சு நமக்கு, ஒன்றுமே இல்லை, வெறும் 0 தான். வெறும் 48 மட்டும் தான் இப்போ நமக்கு கணக்கில் இருக்கும் இல்லையா? அப்போ வந்து நமக்கு இன்றைக்கி வேல்யூ வந்து நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ வேல்யூ அதிகமாக இருக்கணும்னா என்ன வரலாம்? நாளைக்கு 7ஆம் நம்பர் வரலாம். 0க்கு 7, 4க்கு 7, 8க்கு 7. 7ஆம் நம்பரு அதிகபட்சமான சாத்தியக்கூறுகள் இருக்கா? ஏன்னா 7ஆம் நம்பர் வந்து ரொம்ப பிக்கஸ்டான நம்பரு. 9ஆம் நம்பருக்கு கீழே 2 நம்பர் தள்ளி இருக்கா, அப்போ பெரிய நம்பர் தான் இல்லையா? 9ஆம் நம்பருக்கு அடுத்தபடியே 8, 8க்கு அடுத்தபடியே 7, அவ்வளோதான். இதுக்கு மேலே பெரிய நம்பருங்கிறது நம்பரே இல்லை. சரிங்களா? அதனால சொல்கிறேன். அதுக்கு மேலே 9ஆம் நம்பருக்கு மேலே பெரிய நம்பர் ஏதாவது இருக்கான்னா இல்லை. அப்போ நம்ம அதுக்குள்ளே தான் கொண்டு வரோம். அடுத்து 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ். ஏன்னா 0க்கு 6ன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அப்படி இல்லைன்னா 8க்கு 6ன்னு மேட்ச் ஆகும், 4க்கு 6ன்னு மேட்ச் ஆகும். அப்போ 3 போலுக்குமே அதிகமாக வரக்கூடிய நம்பரில் 6ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் நாளைக்கு அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரியா? ப்ளஸ் 4ஆம் நம்பர் 0க்கு 4, 4க்கு 4, 8க்கு 4ங்கிறது இங்கே ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் நாளைக்கு வரக்கான அதிகபட்சமான வாய்ப்பாக தான் கிடைக்கிது. இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரியா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கோங்க. சரியா? அப்போ நம்ம என்ன 0 7 6 4ங்கிற நம்பர் கொடுக்குறோம். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிற வாய்ப்பு. ப்ளஸ் 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பரும் நமக்கு என்ன 8க்கு 5, 4க்கு 5, 0க்கு 5ங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான்.